Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னிடம் ஒரு பதிலை எதிர்பார்த்து உனக்காக காத்திருக்கின்றேன். உடனடியாக எனக்கு பதில் நீ சொல்ல வேண்டும். நேரம் குறைவாக இருக்கிறது. இன்னும் அரை மணி நேரத்தில் உன்னை தேடி வரும் ஒன்றை நீ விரும்புகிறாயா இல்லை வேண்டாமா என்று கூறினால்தான் அதற்கு தகுந்தது போல் உனக்காக வேலை செய்ய முடியும். நீ இழந்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அது உனக்கு சந்தோஷமா என்று இதை கேட்டுச் சொல்கின்றாயா? இழந்ததை நினைத்து ஒரு காலத்தில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இப்படி என்னை விட்டு இழந்து விட்டேனே, இதை எப்படி மீண்டும் பெறப்போகிறேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நாளடைவில் உனக்கு அது பழக்கமாகி போய்விட்டது. வாழ்க்கையில் அது இருப்பதை மறந்து விட்டாய். ஆனால் இன்று இப்போது அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ அதை மறந்தாலும் அது உன்னை மறக்காமல் இந்த வேளையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, எப்போதும் உனக்காக படைக்கப்பட்டது எத்தனை காலங்கள் ஆனாலும் உன்னை தேடி வந்து கொண்டு தான் இருக்குமே ஒழிய உன்னை விட்டு செல்லாது. உனக்காக படைக்கப்பட்டது இங்கே எவராலும், உனக்காக படைக்கப்பட்டது இங்கே எவராலும் தட்டி பறிக்கவும் முடியாது. கால சூழலால் உன்னை விட்டு செல்லலாம். ஆனால் எங்கே எந்த திசையில் சென்றாலும் அது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். குழந்தையே, நீ வேதனைப்பட்ட காலங்களில் அதை பற்றி எத்தனையோ கோரிக்கைகள் என்னிடமே வைத்திருக்கின்றாய். அதையெல்லாம் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நேரம் வரட்டும் என்று காத்திருந்தேன். அந்த நேரம் இன்று எனக்கு கிடைத்துவிட்டது. அதனால் இன்று உனக்கு நான் அதை கொடுக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை இன்று மட்டும் பெற்றுவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கவலைகளும் மறந்துவிடும். உனக்கு என்னென்ன தேவை என்று நீ வருத்தப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அந்த நிலைகள் எல்லாம் மாறி உன் வாழ்க்கையே அற்புதமான நாளை நீயும் பெற்று விடுவாய். உன் கண்ணீருக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டேன். உன் கண்களிலிருந்து இனி கண்ணீர் வராமல் நான் பாதுகாப்பேன். அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கை அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்காக உன் அப்பா எதையும் செய்ய காத்திருக்கின்றேன். வேதனை இல்லாமல் உன் அப்பாவின் வாழ்க்கையை மட்டும் மதித்து எப்போதும் 2 நிமிடம் எனக்காக செலவழித்தால் உன் வாழ்க்கை அற்புதமாக்குவேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை இன்று மீண்டும் உதயமாக போகிறது. அன்போடு வரவேற்று அதை நீ பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை வளம் பெறும் என்று உன் அப்பா நான் உனக்கு சொல்வது இதுதான். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.